வணக்க நேயர்களே, இன்று நாம் பார்க்கவிருப்பது கொய்யா இலையின் மருத்துவ பயன்கள். கொய்யா இலையை நீரில் கொதிக்க வைத்து குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். கொய்யா பழத்தின் இலை, கனி, பட்டை என்று அதனுடைய அனைத்துமே மருத்துவ குணங்கள் நிறைந்தது. அந்த வகையில் கொய்யா இலையில் புரதம், விட்டமின்கள் B six, choline, vitamin C, calcium, இரும்பு, magnesium, manganese, phosphorus, potassium, sodium, anti ஆக்சிடென்ட்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு அழற்சி போன்ற அனைத்து சத்துக்களையும் கொண்டுள்ளது. கொய்யா இலையின் டீயின் மருத்துவ நன்மைகள். கொய்யா இலையை சாதாரணமாக வாயில் போட்டு மென்று அல்லது கொய்யா இலையில் டீ செய்து சாப்பிட்டு வந்தால் அது பல்வலி, ஈறு பிரச்சனைகள் மற்றும் வாய்ப்புண், தொண்டைப்புண் ஆகியவற்றை குணத்து குணப்படுத்துகிறது. கொய்யா இலையை டீ போல் செய்து குடித்து வர அது வயிற்றில் உள்ள பாக்டீரியாக்களை அழித்து செரிமான பிரச்சனைகளை ஏற்படுவதை தடுக்கிறது. கொய்யா இலையில் போடும் டீயானது உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகளை குறைத்து நல்ல கொழுப்புகளை பராமரித்து கல்லீரலுக்கு சிறந்த டானிக்காக பயன்படுகிறது. கொய்யா இலையில் தயாரிக்கப்படும் கஷாயம் இருமல் மற்றும் இதய சம்பந்தமான நோய்களுக்கு நல்ல தீர்வினை தருகிறது. கொய்யா இலையின் கஷாயம் செய்து தொடர்ந்து குடித்து வந்தால் பெண்களின் மாதவிடாய் காலத்தில் ஏற்படும் ஒரு உதிரப்போக்கு தடைப்பட்டு தைராய்டு சுரப்பை சமநிலைப்படுத்துகிறது. முப்பது கிராம் கொய்யா இலையை ஒரு கையளவு அரிசி மாவுடன் சேர்த்து ரெண்டு டம்ளர் நீரில் கலந்து தினமும் ரெண்டு முறை குடித்து வந்தால் வயிற்று பிரச்சனைக்கு உடனடி தீர்வை காணலாம். கொய்யா இலையை வெயிலில் காய வைத்தோ அல்லது பச்சையாகவோ நீரில் போட்டு கொதிக்க வைத்து டீ செய்து பன்னெண்டு வாரங்கள் தொடர்ந்து குடித்து வந்தால் அது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தி நீரிழிவு நோயை குணமாக்குகிறது. எட்டு கொய்யா இலையை ஒன்றரை லிட்டர் தண்ணீரில் போட்டு காய்ச்சி அதை வடிகட்டி தினமும் மூன்று முறை குடித்து வந்தால் தீராத வயிற்று வலியும் குணமாகும். கொய்யா இலையின் சாறு எடுத்து அதோடு சிறிது தேன் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் விரைவில் உடல் எடை குறைவதை உணரலாம். நன்றி, வணக்கம்.